ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்கிறப்போ, அதுலேயும் ஈஸிலி ஆக்சசபிளாக இருக்கிறப்போ அதை பற்றி நம்ம கவலையே பட மாட்டோம். அதோட வேல்யூ நமக்கு தெரியவே தெரியாது. நோயில் என்றைக்கு அது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்ற ஒரு நினப்பு வருதோ அன்னைக்கு தான் இதையா நம்ம எத்தனை நாளாக இவ்வளவு கேவலமாக நினச்சிக்கிட்டு இருந்தோம், இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்படி ஒரு சம்பவம் தான். இதை நீங்கள் நைட், அதாவது விடிய காலையில் பார்க்குறீங்க, இதை மட்டும் நட்ட பகலில் பார்த்துருக்கணும். அதாவது மத்தியானம் ஒரு 12 மணி போல் பார்த்துருக்கணும். அப்போ தான் அதோட அருமை என்னன்றது அத்தனை பேருக்கும் தெரியும். இது ஏதோ ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் பாகுபலிக்காக போட்ட செட்டுன்னு தப்பாக நினச்சிடாதீங்க. இது நம்ம புதுக்கோட்டையிலேயே கெத்தான ஒரு இடம். புதுக்கோட்டைனாலே பல பேருக்கு பல இடங்கள் ஞாபகம் வரும். மன்னர் கல்லூரி, மன்னர் அரண்மனை, சித்தனவாசல் சிற்பம், விராலிமலை முருகன், இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் புதுக்கோட்டையை சுற்றி இருக்குது. ஆனால் பயங்கர ஃபேமஸான இன்னொரு இடம் புதுக்கோட்டையில் அத்தனை பேருக்கும் ரொம்ப பிடிச்ச இடம் bus stand. Pudukkottai bus stand sir சுற்றி இருக்கிறது திருச்சிக்கு அடுத்து ரொம்ப பெரிய பஸ் ஸ்டாண்டு இல்லை, பட் ஆனால் பயங்கர டீசெண்டான ஒரு பஸ் ஸ்டாண்டுன்னு வச்சுங்களேன். அவ்வளோ பிளான் பண்ணி அவ்வளோ அழகாக கட்டியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடியே அந்த ஆர்ச்சில் போட்டிருப்பாங்க, நூற்றாண்டு கண்ட புதுக்கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அந்த புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு எல்லாருக்கும் பயங்கர மெமரிஸும் கூட. ஏன்னா அந்த காலேஜ் போனவங்க வந்தவங்க அந்த ட்ராவலில் இருந்தவங்க அவ்வளோ பேருக்கும் அது கூட அவ்வளோ சிங்கான ஒரு இடம். இது வெளியில் 3 முகம் இருக்கும். உள்ளுக்குள்ளே சென்றால் இதுக்கு முன்னாடி இதை வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே மரங்கள், டீ கடை, அது இதுன்னு ஏகப்பட்டது. உள்ளுக்குள்ளேயே பார்க்கிங்கும் இருக்கும், இந்த பைக் பார்க்கிங்லாம் இருக்கும். இது அத்தனை இருந்து ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே அது எல்லாத்தையும் இடித்தாங்க. இடிச்சுட்டு ரீஸ்ட்ரக்சர் பண்ணாங்க. Okay fine. இப்போது வெளியிலையும் இந்த பஸ் ஸ்டாண்டை இடிச்சுவிட்டு மறுபடியும் கட்டுறாங்க. அதான் இதை இடிச்சுவிட்டு இந்த இடத்துல கட்ட போகிறாங்களா, இல்லை தற்காலிகமாக ஒரு இடத்துல போட்டிருக்காங்க டெம்ப்ரவரியாக, அந்த இடத்துலையே கட்ட போகிறாங்களா, அது என்னன்றது தெரியல. பட் ஆனால் இந்த பஸ் ஸ்டாண்டை இப்போ இடிச்சிட்டாங்க. இதை இடித்ததில் ஒன்றும் தப்பு இல்லை. இதை இடித்து மறுபடியும் கட்டினாலும் தப்பு இல்லை, கட்டலைனாலும் தப்பு இல்லை. அது கவர்மெண்ட்டோட பாடு. அது அவங்க கட்டுறாங்களோ இல்லையோ, அது வேறு எதுக்கு அவங்க யூஸ் பண்ண போகிறாங்களோ. ஏன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டையே இடித்தவங்களுக்கு புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டை இடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாதுன்னு வைங்களேன். ஆனால் இப்போது இது அவசர அவசரமாக இடிச்சுவிட்டு இதுக்கு முன்னாடி பக்கத்தில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த இடத்த டெம்ப்ரவரியாக அந்த திருச்சி மேக்ஸிமம் இந்த சென்னை போகிற பஸ்ஸஸ்ஸு, இந்த மாதிரி ரொம்ப அவுட்டரில் போகிற பஸ்ஸஸை தான், அந்த பக்கம் திருச்சி வழியாக போகிற பஸ்ஸஸ் தான் இதில் வந்து இந்த ஸ்பேஸில் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அப்போ என்னாச்சு, ஒன்றுமே போகல. இப்போயாச்சும் பரவாயில்ல, ஓரளவுக்கு அங்கே மண் புழுதியெல்லாம் கிளம்பாத அளவுக்கு ஒரு ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்கன்னு நம்புகிறோம்.
இதுக்கு முன்னாடி அந்த பஸ்ஸெல்லாம் கொண்டாந்து இங்கே போகிறப்போ பயங்கர புழுதி, பொட்டை வெயில், நிற்கிறதுக்கு ஒதுங்கிறதுக்கு எதுக்குமே இடம் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ மொத்தமாக திரு திருப்புன்னு வந்து இறங்குனா கன்ஃபியூஸ் ஆகி போச்சு. அதாவது பழக்கப்பட்ட நமக்கே திடீர்னு இதை பார்த்தோன்னே என்னடா இது, இந்த இதில் எல்லாம் தீபாவளி பொங்கல் சமயத்துலலாம் மன்னார்புரத்தை திருச்சியில் கொண்டு போய் போடுவாங்க. அதை விட மோசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஏன்னா சுற்றி கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு 40 பஸ்ஸு, 40-50 பஸ்ஸு நிற்கும் அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே. ஆனால் இப்போ இதில் 30 பஸ்ஸு நின்னாலே ரொம்ப பெரிய விஷயம். இப்போ நீங்கள் பார்க்குறது நைட் டைமில், அதாவது விடிய காலையில் பார்க்குறீங்க, ஒரு 5 மணி போல் பார்க்குறீங்கன்னு வைங்களேன். இதே வந்து ஒரு மத்தியானம் 12 1 மணிக்கு இந்த இடத்த நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிற்க முடியாது மனுஷனுக்கு, ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் கிடையாது. ஓரமாக அந்த இடத்துல போட்டிருக்காங்க இப்போ, அதாவது தற்காலிக பேருந்து நிழற்குடைன்ற மாதிரி பெருசாக போட்டிருக்காங்க. அந்த இடத்துல யாரும் உட்கார போகிறது இல்லை. வேணா டைம் பாஸ் பண்ணுறதுக்கு வேணால் இங்கே உட்காரலாமே தவிர ஜாலியாக பேசி தெரியறதுக்கு பஸ்ஸை பிடிக்கணுன்றவன் அந்த இடத்துல நிற்கவே முடியாது. ஏன்னா ஓடி போய் இடத்த பிடிக்க தான் பார்ப்பாங்க. இவ்வளோ அவசர அவசரமாக போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சின்ன ஷெட்டு மேலாப்பில் அங்கே போட்டதுக்கு போல சுற்றியும் போட்டிருந்துருக்கலாம். ஏன்னா அங்கே இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த ஃபீலு சொன்னால் புரியாது. அந்த இடத்துல நின்று எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் அது எவ்வளவு கஷ்டம் அப்படின்றது அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். கஷ்டம் சார்.